الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله. وقال رسول الله صلى الله عليه وسلم: من بنى مسجدا لله بنى الله له في الجنة مثله، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே கொல்லவனாகி அல்லாஹிற்கு உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடி பிறழாது பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், மஷாயிஹ்மார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, டிசம்பர் 6 வரலாற்றில் என்றும் மறவப்படாத மறக்கக்கூடாத நாட்களில் ஒன்று. சந்தோஷமான நாட்களா அல்லது துக்கம் அனுசரிக்க வேண்டிய நாளா என்று சொன்னால், அந்த இரண்டிற்கும் அப்பாற்பட்டு ஒரு கருப்பு நாளாக நம்முடைய சமுதாயத்தின் அடுத்த சந்ததிகளுக்கு கடந்த காலங்களில் நடந்த அநீதம் என்ன, ஜனநாயக நாட்டில் முழுமையாக இஸ்லாமியர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று எந்தெந்த தலைவர்களெல்லாம் வாக்குறுதிகளை கொடுத்தார்களோ, 1947ஆம் ஆண்டுகளில் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை நாங்கள் முழுமையாக பாதுகாப்போம் என்று காங்கிரஸ் போன்ற மாபெரும் இயக்கங்கள், கட்சிகள் உட்பட யாரெல்லாம் வாக்குறுதிகளை கொடுத்தார்களோ அத்துணை நபர்களுடைய வாக்குறுதிகளும் உடைக்கப்பட்ட ஒரு தருணங்களில் ஒன்றுதான் டிசம்பர் 6. ஏதோ டிசம்பர் 6 வெறுமனே வருடந்தோறும் பேசுவதும் ஏதோ ஒரு பேருக்காக போராட்டம் நடத்துவது மாத்திரம் நம்முடைய இலக்கு கிடையாது. இந்த நாளில் நடந்த அநியாயத்தை நீதிமன்றங்கள் உட்பட எதிர்கட்சிகள் உட்பட இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஜனநாயக கூட்டணிகள் உட்பட இந்த இந்தியாவில் எப்படிப்பட்ட அநியாயம் செய்யப்பட்டது என்பதை இந்த வரலாறுகளை நாம் இந்த நாட்களில் கட்டாயமாக போதிக்க வேண்டும். அருமையான பெருமக்களே, வரலாறுகளில் சொல்லப்படுகிற செய்தி என்னவென்று சொன்னால், எந்த சமுதாயம் கடந்த காலத்தின் வரலாறுகளை மறக்கின்றதோ, கடந்த காலங்களில் என்ன நடந்தது என்பதை எந்த சமுதாயம் மறக்கின்றதோ அவர்களால் அடுத்து வருகின்ற காலங்களை சமாளிக்க முடியாது. இன்று மதுரா அந்த பள்ளியாசல் ஆரம்பித்து, ஞான்வாபி மஸ்ஜிதை ஆரம்பித்து, வாரணாசி ஆரம்பித்து, சம்பலில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதை ஆரம்பித்து, பெரும் பெரும் மஸ்ஜிதுகள் பல நூற்று வருடங்களாக இருக்கின்ற அந்த அந்த நகரங்களின் அடையாளமாக திகழக்கூடிய மஸ்ஜிதுகளை கூட அவர்கள் அதிகாரங்களை பயன்படுத்தி, நீதிமன்றங்களை பயன்படுத்தி இடிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சட்டம் ரீதியாக அல்லது வேறு ஏதேனும் ரீதியாக நிச்சயம் அவர்கள் அதை இடிப்பதற்கு முனைவார்கள். அருமையான பெருமக்களே, நம்முடைய கேள்வி என்னவென்று சொன்னால், 1992ஆம் ஆண்டுகளில் நாம் எப்படி வழி தெரியாமல், ஒரு நீதி கிடைக்காமல், என்ன செய்வதென்று தெரியாமல் நிராயுத பாணியாக நின்று கொண்டிருந்தோமோ, 2024லும் அதே போன்றுதான் நின்று கொண்டிருக்கிறோம். என்ன பெரிய வித்தியாசத்தை காண முடிகிறது? அன்றும் நம்மால் தீர்வு காண முடியவில்லை. நம்மால் சட்டங்களை பயன்படுத்தி பாபரி மசூதியை மீட்டெடுக்க முடியவில்லை. அருமையான பெருமக்களே, இன்று அந்த இடத்திலே ஒரு பெயரை வைத்து அந்த பெயரால் ஒரு கோயில் கட்டியிருக்கிறார்கள். அங்கு கோயில்கள் கட்டலாம், அந்த இடங்கள் அந்த கோயிலுக்கு சொந்தமான என்று நீங்கள் எழுதி கொள்ளலாம். ஆனால் கியாமத்து நாள் வரைக்கும் அந்த இடம் அது பாபரி மசூதி என்ற மஸ்ஜிதுக்கு உரித்தான இடம்தான் என்பதை நாம் மனதில் ஆழமாக பதிவிக்க வேண்டும். அருமையான பெருமக்களே, நம்மிடத்திலே ஒரு யதார்த்தமான கேள்வி எழுவது உண்டு. அதாவது அரசியலை விட்டு தூரமாக இருப்பவர்கள், அரசியலுடைய தூர நோக்கு இல்லாதவர்கள், குறிப்பாக சொல்ல போனால் எந்த விதமான பிரச்சனையும் நம் சமுதாயத்திற்கு வேண்டாம் என்று நினைப்பவர்கள் நல்ல நோக்கத்தோடு எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, எதற்காக அதை மீண்டும் மீண்டும் பேச வேண்டும்? அந்த நாளை பற்றி ஏன் பேச வேண்டும்? அந்த பாபர் மசூதி என்ற பெயரை ஏன் பயன்படுத்த வேண்டும்? எதற்காக ஆர்ப்பாட்டம், எதற்காக போராட்டம், எதற்காக இன்னும் அதை பேச வேண்டும் என்று கேட்கிறார்கள். அருமையான பெருமக்களே, நீங்கள் பேசுவதின் மூலமாக மட்டும்தான் இன்னமும் கூட ஒரு சில எதிர்ப்பு அலைகளாவது இந்தியாவிலே நீதித்துறையிலும் உளவுத்துறையிலும் இது மீதமாக இருக்கிறது. இதை நீங்கள் எதிர்ப்பை நிறுத்திவிட்டால் இன்னும் எத்தனையோ மஸ்ஜிதுகள் இடிக்கப்பட்டிருக்கும். இவ்வளவு எதிர்ப்புகள் கொடுக்கின்ற பொழுது கூட ஜனநாயக நாட்டிலே கண்ணுக்கு முன்னால் மசூதி இடிக்கப்படுகின்றது. கடந்த வாரங்கள்ல கூட ஒரு மஸ்ஜித் அதில் எந்த விதமான ஆய்வும் செய்யக்கூடாது என்பதற்காக எதிர்த்து போராடிய முஸ்லிம்களில் அப்பாவியாக 5 நபர்களை கொலை செய்திருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, இந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்க வேண்டும். ஜனநாயக ரீதியாக முதல்ல ஒரு விஷயம் என்ன விளங்கணும் அப்படின்னா, இந்த ஜனநாயக நாடுகளில் மிக முக்கிய பங்காக இருக்கக்கூடியது என்னன்னா ஆர்ப்பாட்டமும் போராட்டமும். அது ஆர்ப்பாட்டம் போராட்டத்தின் நோக்கம் என்ன நமக்கு அது தெரியணும். ஏதோ பேர்ல நாமளும் போனோம் போராடணும் அப்படி அல்ல. ஜனநாயகம் ரீதியான அந்த ஒரு சிஸ்டத்துல ஆர்ப்பாட்டம் போராட்டத்தின் நோக்கம் என்ன? குறிப்பாக ஆர்ப்பாட்டம் போராட்டத்தின் நோக்கம் ரெண்டு விஷயம். ஒண்ணு, கடந்த காலத்தில் நடந்த இந்த தவறை எங்களால் அதை அனுமதிக்க இயலாது, அதை எங்களால் ஜீரணிக்க இயலாது, அதை எங்களால் மறக்க இயலாது என்பதை அதிகார வர்க்கத்திற்கு நாம் தெரிவிக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, வரக்கூடிய காலங்களில் இதே போன்ற நிகழ்வுகள் நடக்குமையினால் அது ஜனநாயகத்திற்கு ஆபத்தாக அமையும், ஒற்றுமைக்கு ஆபத்தாக அமையும் என்பதை காண்பிப்பதுதான் ஆர்ப்பாட்டம் போராட்டத்தினுடைய முக்கிய இலக்காக இருக்கின்றது. அருமையான பெருமக்களே, எனவே நாம் போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் கலக்கிறோமோ இல்லையோ, கலந்து கொள்கிறோமோ இல்லையோ, யார் எந்த கொள்கை வேண்டுமானால் இருக்கலாம், யார் எந்த கட்சியை சேர்ந்தவனா இருக்கலாம், யார் எந்த அமைப்பிலும் இருக்கலாம், யார் எதில் வேண்டுமா இருந்து கொள்ளுங்கள். ஆனால் இதற்காக வேண்டி சிரமம் எடுத்து ஆர்ப்பாட்டம் செய்கின்ற போராடுகின்ற எந்த ஜனநாயக சக்தியாக இருந்தாலும் சரி, எந்த அமைப்புகளாக இருந்தாலும் சரி, தயவு கூர்ந்து அவர்களை இழிவுபடுத்த வேண்டாம். இந்த வேலை செய்யக்கூடியவர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். நம்மால் முடிந்தால் உதவிகரமாக இருப்போம், உபகாரமாக துணை நிற்போம். இல்லை என்றால் உபத்திரம் செய்யாமல், அவர்களை பழி சொல்லால், அவர்களை பழி பேசாமல் நாம் ஒதுங்கி நிற்கவாறு செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். அருமையான பெருமக்களே, 1992ஆம் ஆண்டுகளில் இந்த நடந்த அது அன்று முதல் இன்று வரைக்கும் எத்தனையோ நகரங்கள்ல பள்ளிகளை இடிப்பதற்காக வேண்டி வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இங்க கிருஷ்ணர் பிறந்தாரு, இங்க அவர் பிறந்தாரு, இங்க விஸ்வகுரு பிறந்தாரு என்றெல்லாம் பல மஸ்ஜிதுகளை குறிவைத்து அவர்கள் தங்கள் இலக்கில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, இந்த நேரத்தில் நான் முக்கியமான செய்தி ஒன்றை நான் குறிப்பிட பதிவு செய்கிறேன். 1924ஆம் ஆண்டிலே சங் பரிவாருடைய கும்பல் ஒன்று சேருகிறது. அதாவது RSS தலைமை. அவர்கள் ஒருங்கிணைந்து என்ன செய்யறாங்கன்னா ஆலோசனை தீட்டுகிறார்கள். இந்த இந்தியாவிலே இஸ்லாமியர்களை ஒழிக்க வேண்டும், இஸ்லாமியர்களை முழுமையாக ஒழிக்க வேண்டும். முகலாயர்கள் என்ற பெயரிலே பல ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் இந்தியாவை ஆண்டு விட்டார்கள். எனவே அவர்களை முழுமையாக ஒழிப்பதை அவர்களுடைய வாழ்நாள் திட்டமாக முயற்சிக்கிறார்கள். அப்ப 1924லேயே இஸ்லாமியர்களுடைய பள்ளி இடிக்க வேண்டும், இஸ்லாமிய அடையாளத்தை இடிக்க வேண்டும், இஸ்லாமியர்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற திட்டத்தை அன்றே கோல்வர்கர் முதல் கூட எத்தனையோ தலைவர்கள் சேர்ந்த அந்த குழு எழுதி முடித்து விட்டது. ஆனா நடந்துச்சா? அது நடக்கல. அப்ப 1924ல ஆரம்பிச்சு ஏறத்தாழ 1990 வரைக்கும் சிறுக சிறுக அவங்க இலக்குகளில் முன்னேறி கொண்டே இருந்தார்கள். இதுதான் அவங்களுக்கு நமக்குமான வித்தியாசம் தான். நாம் என்ன செய்யறோம்னா, எல்லா பிரச்சனை நேரங்களிலேயும் தற்கால தீர்வுகளை மட்டுமே செய்துவிட்டு நாம் சமுதாயத்திற்கான நிரந்தர தீர்வை மறந்து விடுகிறோம். ஆனா அவங்க அப்படி இல்லை. சந்ததிகள் தாண்டினாலும் அடுத்தடுத்த காலங்கள் வந்தாலும் சரி, நம்மால் தொடர் முயற்சியை செய்ய வேண்டும் என்று அன்று ஆரம்பித்த ஜனநாயக வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், சிறுபான்மை வெறுப்பு பிரச்சாரம் என்று பல்வேறுபட்ட கதைகளை சொல்லி இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மதத்தினுடைய மக்களை எல்லாம் உசுப்பி விட்டார்கள், வெறுப்பை விதைத்தார்கள். 1950-60கள்ல என்ன ஒரு ஒற்றுமையும் அன்பும் இருந்ததோ அது படிப்படியாக வட மாநிலம் குறைய ஆரம்பித்தது. அப்ப அவங்க திட்டங்கள் ஏறத்தாழ 30-40 சொல்லப்போனா 50 வருடங்களுக்கு மேலாக ஒரு திட்டத்தில் உழைப்பு செய்து ஒரு பாபரி மசூதி என்பதை இடித்தார்கள். அப்ப சாதாரணமா செய்யல. நாம என்ன சொல்றோம்னா, இதை கணக்கில் கொண்டுதான் நாமும் தீர்வுகளை எழுத வேண்டும். நாம் இந்தியாவிலே ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான வழிகள் என்ன? சிறுபான்மை முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள் வெறுமனே இந்த கட்சி பெயரு, அந்த கட்சி பேரு, அந்த தலைவர் காப்பாத்துவாரு, ராகுல் வந்தப்ப ராகுல்னு சொன்னாங்க, இப்ப இன்னைக்கு வேற துறை சொல்றோம், நாம் இன்னொரு பேரை சொல்றோம், காங்கிரஸ் ஒரு காலத்துல காங்கிரஸ், இப்படி பெயர்களை மாற்றிக்கொண்டு போகிறோமே தவிர நாம் மீண்டும் மீண்டும் அதே தவறை தான் செய்கிறோம். நாம் நம்முடைய சமுதாயத்தை கட்டி எழுப்புவது கிடையாது. நம் சமுதாயத்துடைய முன்னேற்றம் என்பது குடும்பத்திலிருந்து உருவாக வேண்டும். குடும்பத்துடைய வாலிபர்கள் ஆளுமைகளாக உருவாக வேண்டும். குடும்பத்திலே கல்வியின் முன்னேற்றம் வர வேண்டும். கல்வி என்பது அடிமைத்துவ படிப்புகள் அல்ல, அதிகார படிப்புகளை படித்தவர்களாக இருக்க வேண்டும். ஒரு வீட்டிலே, ஒரு மஹல்லாவிலே பாபர் மசூதி இடிக்கப்பட்டதா, அதற்கு பகரமாக எங்களுடைய ஊர்ல அடுத்த 10 ஆண்டுகள்ல குறைந்தது 2 IPS, 2 IAS, 2 international lawyer, 2 scientist, இப்படி அதிகாரம் படைத்தவர்களை உருவாக்குவதன் மூலமாக அதிகாரங்கள் நெருங்க ஆரம்பிக்கும். இதுவும் சரியான தீர்வுகளை கொண்டு வரும். அப்படி எதுவும் செய்திருக்கிறோமா? இல்லை. மீண்டும் மீண்டும் ஏதோ கட்சிகளையோ ஏதோ தலைவர்களையோ காப்பாற்ற வேண்டும் நினைக்கிறோம். அருமையான அல்லாஹ் நடிகார்களே, ஒரு தகவலுக்காக நான் சொல்கிறேன். கடந்த வாரங்கள்ல 5 நபர்கள் கொலை செய்யப்பட்டாங்க. போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக வேண்டி அநியாயமாக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். என்னுடைய கேள்வி என்னன்னா, அந்த சுட்டுக் கொல்லப்பட்டதை எதிர்த்து அதை கண்டனம் கொடுத்த அமைப்புகள் எத்தனை? அதை கண்டனம் கொடுத்து ஆர்ப்பாட்டம் செய்த கட்சிகள் எத்தனை? இந்தியா முழுமைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் உதவியாக இருப்போம் என்று சொன்ன எத்தனை கட்சிகள் அதற்காக கொதித்தெழுந்தார்கள்? அருமையான பெருமக்களே, இப்ப என்ன தெரிகிறது என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய சமுதாயம் எல்லா காலத்திலும் தனியாகத்தான் விடப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா கலிமா தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹுவை தவிர்த்து உலகத்தில் எத்தனை கொள்கைகள் இருந்தாலும் அவர்கள் அனைவரும் நம்மை அழிப்பதற்காக கைகோத்துக் கொள்வார்கள். ஏன்னா அல் குஃப்ர் மில்லத்துன் வாஹிதா, இறை நிராகரிப்பு ஷிர்க் என்பது அதெல்லாம் ஒரே மார்க்கம் தான், பெயர் வேண்டுமானால் வேறு வேறாக இருக்கலாம். உதாரணத்திற்காக ஒன்றே ஒன்றை சொல்கிறேன். யூத சமுதாயம், கிறிஸ்துவ சமுதாயம், இந்த யூத நசாராக்கள் இவர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற வெறுப்பு பகை பல நூற்றாண்டுகளாக இருக்கின்ற கடும் பகை. ஆனா பாருங்க, காலத்துடைய விதி என்னவென்று சொன்னால், காலத்தினுடைய சோகம் என்னன்னா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இஸ்லாமியர்களை அழிப்பதில் ஒன்றாக இருக்கிறார்கள். சொல்லப்போனா யூதனுடைய கலாச்சாரத்திற்கும் RSS உடைய கலாச்சாரத்திற்கும் பல்வேறுபட்ட வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் இஸ்லாமியர்களை எதிர்ப்பதில் RSS தலைமையும் இஸ்ரேலுடைய தலைமையும் ஒன்றாக செயல்படுகிறார்கள். அப்ப இஸ்லாமியர்களை முழு உலகத்திலும் ஏதேனும் ஒரு ரீதியாக அடிமைப்படுத்த வேண்டும், அழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஒரு வரிசை. அப்ப அவனுக்கு மத்தியில ஆயிரம் கடும் கருத்து வேறுபாடு இருந்தாலும் இஸ்லாமியர்களை எதிர்ப்பதில் ஒன்றாக நிற்கிறான். நமக்கு மத்தியில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் மனக்கசப்புகள் ஒன்றா இருந்தாலும் கூட நம்மை பாதுகாப்பதற்காக, நம்மை எம்பவர்மெண்ட், அதிகாரப்படுத்துவதற்காக, சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காக ஒரு வரிசையில் நிற்கிறோமா என்றால் நிச்சயமாக கிடையாது. இப்ப ஒருத்தர் போராட்டம் நடத்துறாரு, அந்த அமைப்பா நான் போக மாட்டேன், இவரு சொன்னாரா நான் வர மாட்டேன், இந்த ஜமாத்தா நான் சேர மாட்டேன், இந்த கொள்கையில் உள்ளவனா நான் உன்கிட்ட பேச மாட்டேன், இவனா இவன் 2008 அந்த வேலை பண்ணா, 2015 இந்த வேலை பண்ணா, இன்றும் கடந்த காலங்களை மட்டுமே பேசுகிறோமே தவிர இந்த நாள் முதல் இந்த 1:30 மணிக்கு பின்னால இருந்து டிசம்பர் 6க்கு பின்னால நம் இந்தியாவில் எதிர்கால திட்டங்களாக என்ன செய்ய போகிறோம் என்பதை பற்றி யாரும் பேச தயாராக இல்லை. இமாம்களாக இருந்தாலும் சரி, நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, சமூக அமைப்பின் தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஏன் வாலிபர்கள் உட்பட யாருக்கும் எந்த விதமான அக்கறைகளும் கிடையாது. எல்லோருக்கும் மத்தியிலும் பெருமை, எல்லோருக்கும் மத்தியிலும் ஈகோ, எல்லோருக்கும் மத்தியிலும் கொள்கை முரண்பாடு, எல்லோருக்கும் மத்தியில் நான் விட்டு கொடுத்து போறதா என்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் இவ்வளவு அடிகளை வாங்கி கொண்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக, சஹாபாக்கள் மூலமாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தை அமானிதமாக கொடுத்திருக்கிறான். கியாமத்து நாள் வரைக்கும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சரி, இந்த மார்க்கமும் அதன் அடையாளமும் நிரந்தரமாக இருக்கும். யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். ஏதோ ஒரு கூட்டம் உலகத்திலே பல்வேறுபட்ட கூட்டம் இஸ்லாத்தினுடைய தீபத்தை அழித்து விட அணைத்து விட நாடுகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, இந்த மார்க்கத்தை, மார்க்கத்தின் அடையாளத்தை, சத்திய தீனை அல்லாஹ் முழு உலகத்தையும் நிரந்தரமாக்குவான். வலவ் கரிகள் முஷ்ரிகூன், இந்த விரோதிகள், இந்த எதிரிகள் வெறுத்தாலும் சரி. அருமையான பெருமக்களே, நம்முடைய கேள்வி என்னன்னா, அப்படிப்பட்ட தீனை பாதுகாப்பது நம்முடைய பங்கு என்ன? அப்படி அடையாளங்களை பாதுகாப்பது நம்முடைய பங்கு என்ன? இன்று நாம் RSS போன்ற இயக்கங்கள் நம்முடைய பள்ளிவாசலை இடித்தார்கள், இன்னமும் இடிக்க தயாராக இருக்கிறார்கள். அதை பற்றி பேசுகிறோம். ஆனால் இன்று மஹல்லாக்களை கேளுங்கள். நான் எருமப்பட்டி மாத்திரம் சொல்லல, தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற ஒவ்வொரு மஹல்லாக்களும் மனதில் கை வைத்து அல்லாஹ்வுக்கு முன்னால் மனசாட்சி விட்டு யோசித்து பாருங்கள். நாம் நம் பள்ளிக்காக செய்திருக்கின்ற நன்மைகள் என்ன? பள்ளியினுடைய கட்டிடத்தில் முன்னேற்றம் செய்திருக்கிறோமா? பள்ளிகளை அமல்களால் நாம் அதை ஒளிமயமாக ஆக்கியிருக்கிறோமா? பள்ளியின் வளர்ச்சிக்காக நாம் செய்த பங்குகள் என்ன? பள்ளிக்காக வேண்டி நாம் உபகாரம் செய்திருக்கிறோமா? உபத்திரம் செய்திருக்கிறோமா? பள்ளிக்காக துரோகம் செய்தோமா? பள்ளிக்காக நன்மைகள் செய்தோமா? என்றோ நம்முடைய எதிரி பள்ளிவாசல் இடிப்பதை பற்றி பேசுகின்ற நாம் எத்தனையோ இடங்களில் மஹல்லாக்களில் பள்ளிவாசலுடைய சொத்துக்கள் அநியாயமாக சூறையாடப்படுகின்றது. வக்ஃபு போர்டினுடைய பெயரால் எத்தனையோ இடங்களில் சொத்துக்கள் சூறையாடப்படுவதை கணக்கில் பார்க்க முடிகிறது. எத்தனையோ மஹல்லாக்களில் எத்தனையோ நிர்வாகிகள் பள்ளிகளை அதற்கு உரித்தான கடமை நிறைவேற்றாமல் அதில் பிளவு செய்கிறார்கள். எத்தனையோ மஹல்லாக்கள் இருக்கின்ற சிறு சிறு சண்டைகள், சிறு சிறு சண்டைகள் காரணமாக பள்ளிவாசலுடைய எந்த முன்னேற்றத்தை பற்றி பேசுவது கிடையாது. அருமையான பெருமக்களே, கோபித்துக் கொள்ளக்கூடாது. நம்முடைய மகல்லா எடுத்துக் கொள்ளுங்கள். நமக்குள் இருக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகள், நமக்கு மத்தியில் இருக்கின்ற ஒவ்வொரு கூட்டத்திற்கு மத்தியில் இருக்கின்ற அந்த கருத்து வேறுபாட்டின் காரணமாக பள்ளியினுடைய முன்னேற்றத்தை நாம் விட்டிருக்கிறோம். பள்ளிவாசல் சம்பந்தமான முன்னேற்றத்தை பற்றி பேசுவது தயார், பிரச்சனைகளை பற்றி மட்டுமே பேசுவோம் தவிர மஹல்லாவுடைய வளர்ச்சியை பற்றி பேசுவது கிடையாது. அருமையான பெருமக்களே, நம்முடைய எதிரியாக இருப்பவன் ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு அடியை போட்டு தரைமட்டமாக கொள்கிறான். நாம் நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய அடையாளங்களை சிறுக சிறுக நாம் கொள்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம் அருமையான பெருமக்களே. எனவே பள்ளிவாசல், ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டதற்காக வேண்டி குரல் கொடுக்கின்ற சமுதாயம் கொடுக்க வேண்டுமா? நிச்சயம் கொடுக்க வேண்டும். அதே மறுபுறத்திலே பலாயிரம் பள்ளிவாசல்கள் ஒளி தீன் இல்லாமல், தொழுகை இல்லாமல் பூட்டப்பட்டிருக்கிறது. அதை எப்போது திறக்கப் போகிறோம்? திறந்திருக்கின்ற எத்தனையோ பள்ளிவாசல்கள் எந்த பராமரிப்பு இல்லாமல், எந்த முன்னேற்றம் இல்லாமல், அப்டேட் டெக்னாலஜி வளர்ச்சி இல்லாமல் இருக்கின்றது. அந்த மஹல்லாக்கள் எப்பொழுது முன்னேற்ற போகிறோம் என்ற எல்லா கேள்விகளையும் இந்த டிசம்பர் ஆண்டில் யோசிக்க வேண்டும். வெறுமனே ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது என்பதற்காக, இனிமேல் பள்ளிவாசல் இடிக்கப்படும் என்பதற்காக மாத்திரம் போராடுவது அறிவாளித்தனம் அல்ல. இருக்கின்ற பள்ளிவாசல்களை பாதுகாப்பதற்காக நாம் என்ன செய்கிறோம்? சமீபத்தில் கூட ஜமியத் உலமா சார்பாக கடிதம் வந்திருக்கிறது. இந்தியா முழுமைக்கு இருக்கின்ற எல்லா மஹல்லாக்களிலும் பள்ளிவாசலுடைய சொத்துக்கள் சரியாக பள்ளிவாசலுடைய பெயர் இருக்கிறதா என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். காரணம் என்னன்னா, இப்ப சமீபத்தில் ஒரு சட்டம் வந்திருக்குது, பள்ளிவாசல் சம்பந்தமான சொத்துக்களுக்கு சரியான ஆதாரம் இல்லைன்னா அரசாங்கம் கையகப்படுத்தப்படும். அப்ப அவன் என்ன செய்யறான்னா, அவன் ஒவ்வொரு நாளும் நம்மை அழிப்பதற்காக அதிகாரத்தையும் சட்டத்தையும் பயன்படுத்தி வந்து கொண்டே இருக்கிறான். ஆனா நாம் என்ன செய்யறோம்னா, அதை பற்றி எந்த விழிப்புணர்வும் மஹல்லாக்கள் இல்லை, அதை பற்றி யார் பேச தயாராக இல்லை. ஒருவேளை பேசினார்னா அவர் எந்த அமைப்பு, இவர் இந்த அமைப்பா, இவர் இந்த கொள்கையா, அவர் பேச்ச நான் கேட்க மாட்டேன், இந்த இமாம் சாப்பா எனக்கு பிடிக்காது என்று எல்லா தலைவர்களையும் இமாம்களையும் நிர்வாகத்தையும் ஒதுக்குகிறோம் தவிர எல்லாத்தையும் தூர போக்கி போட்டுவிட்டு நம்முடைய முக்கிய எதிரியாக, நம்முடைய அடிப்படை எதிரியாக இருக்கின்ற ஒருவன் நமக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறான் என்பதை பற்றி சிந்தித்து அதற்கான தீர்வை நாம் தருகிறோமா என்றால் கட்டாயமாக கிடையாது. அருமையான பெருமக்களே, எதுவரைக்கும் சமுதாயத்தில் ஒற்றுமை இல்லையோ, எதுவரைக்கும் ஈமான விழிப்புணர்வு இல்லையோ, எதுவரை மார்க்க விழிப்புணர்வு இல்லையோ, எதுவரை அரசியல் விழிப்புணர்வு இல்லையோ, எதுவரை கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இல்லையோ, அதுவரைக்கும் இந்த சமுதாயம் அடி வாங்கி கொண்டுதான் இருக்கும். அதை வாங்குவதை நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்த தலைமுறை நமக்கு துவா செய்ய போகிறதா, அடுத்த சந்ததிகள் நமக்கு துவா செய்ய போகிறார்களா, அல்லது நமக்கு எதிராக பதுவா செய்ய போகிறார்களா என்பதை தீர்மானிக்கின்ற காலம். 1900 காலங்களில், 1800 காலங்களில் ரத்தத்தை அதை துச்சமாக கருதி உயிரை கொடுத்து இந்த நாட்டிற்காக போராடியவர்கள் என்று மதிக்கிறோம். காரணம் என்ன? அவர்கள் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக வேண்டி போராடினார்கள். இதே அடுத்த ஒரு சமுதாயம் 100 வருடங்கள் கழித்து வர இருக்கிறார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது இந்த காலங்களில் இந்தியாவிலே இஸ்லாமிய அடையாளத்தையும் சிறுபான்மை அடையாளத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்காக நாம் என்னென்ன திட்டங்களை செய்தோமா அல்லது நம்முடைய கருத்து வேறுபாடுகளை பற்றி பேசி அழிந்து போனோமா என்பதை வரலாறு நிச்சயமாக நினைவு கூறப்படும். அன்று அவர்கள் துவா செய்வார்களா பதுவா செய்வார்களா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான பெருமக்களே, எனவே டிசம்பர் 6 வெறுமனே வெற்றுக்கதைகளை பேசாமல் வரலாற்றை சமுதாயத்திற்கு கடத்துங்கள், ஆர்ப்பாட்டம் போராட்டங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே போல் நிறுத்தாமல் தற்காலிக தீர்வுகளை தாண்டி கல்வியிலும் பொருளாதாரத்திலும் அதிகாரத்திலும் குறிப்பாக மஹல்லாவளி வளர்ச்சியிலும் சமுதாயத்தை முற்படுத்த எல்லா நபர்களும், இமாம்கள் உட்பட சமுதாய தலைவர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் பொறுப்புகளை நாம் முன்வைத்து வேலை செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தையும் உயர்ந்த எண்ணங்கள் நசீபாக்கி தருவானாக. நம்முடைய எல்லா விதமான சிறு சிறு எண்ணங்கள், நம்முடைய எல்லா விதமான குளறுபடிகள், நம்முடைய எல்லா விதமான கருத்து வேறுபாடுகள், எல்லா விதமான விஷயங்களையும் அகற்றிவிட்டு விட்டு கொடுத்தல், ஒற்றுமையோடு இருத்தல் போன்ற உயர்ந்த பண்புகளோடு சமுதாயத்துடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அழகான தீர்வை நிதானமாக, நேர்மையாக, சரியான திட்டத்தோடு அணுகுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை சொல்லி வண்ணமாக அல்லாஹ் மௌத்தை நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.